இந்த பரவச அனுபவத்துக்கெல்லாம் லிமிட்டேஷன் இருக்கு. இந்த பரவச அனுபவத்தில் அப்படியே என்னுடைய துக்கங்கள் எல்லாம் என்னை விட்டு போயிருச்சு, எனக்கு வந்து அப்படியே லைட்டாக ஃபீல் பண்ணேன், சொல்லப்போனால் நான் சுகமடைஞ்சிட்டேன், என்னுடைய வியாதி என்னை விட்டு போயிருச்சு, தெய்வ பிரசன்னத்தில் எனக்கு இது நடந்தது அது நடந்ததுன்னு சொல்கிறாங்கல்ல, எல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் பிரச்சனை என்னன்னு சொன்னால், நம்ம மாத்திரை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மாத்திரை எஃபெக்ட் இருக்கிற வரைக்கும் தலைவலி தெரியாது. ஜுரத்துக்கு மாத்திரை போட்டால் எத்தனை மணி நேரத்துக்கு ஒரு மாத்திரை போட சொல்கிறாங்க? 6 மணி நேரத்துக்கு ஒரு மாத்திரை போடணும். பேராசிட்டமால் போட்டால் ஒன்ஸ் இன் 6 ஹவர்ஸ் போடணும், 24 ஹவர்ஸ்க்கு 4 போடணும். இப்போ நான் காலைல 10 மணிக்கு போட்டேன்னா அரை மணி நேரத்தில் என் ஜுரம் குறைஞ்சிரும். அதனால எனக்கு விடுதலை ஆயிடுச்சுன்னு சொல்லி இல்லை, அந்த 6 மணி நேரம் முடியும் போது அந்த மாத்திரையினோட எஃபெக்ட் குறையும் போது ஆட்டோமேட்டிக்கா உள்ள அந்த ஜுரம் மறுபடியும் வந்துடும். இப்போ இது எனக்கு விடுதலை கொடுத்துச்சுன்னு இல்லை, அது என்ன செஞ்சிருக்குது, தற்காலிகமா எனக்கு ஒரு ரிலீஃப் கொடுத்துருக்குது, அவ்வளவுதான், எனக்கு கியூர் கொடுக்கல. இப்போ இந்த மாதிரி பரவச அனுபவங்கள் எக்ஸாக்டா இதை தான் செய்யுது. இந்த 3 மணி நேரத்தில் அந்த பரவச அனுபவத்தில் நான் இப்படி அப்படின்னு சொல்றவங்க அடுத்த மாத்திரைய நீங்க அவங்கள கேட்டீங்கன்னா தெரியும், எல்லாம் நல்லா இருந்தது பிரதர், பக்காவா ஃப்ரீ ஆயிட்டேன், நல்ல ரிலீஃப் இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் எல்லாம் திரும்பி வந்துச்சு. அப்படிதான் வரும். மாத்திரையோட எஃபெக்ட் குறைஞ்சதுன்னா எல்லாம் திரும்ப வரும். திரும்ப வரும்போது என்ன செய்யணும்? அடுத்த மாத்திரையை போட்டுக்கணும். இப்போ இது தேவ கிரியை இல்லை, இது நம்மளுடைய சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட்.